இந்தியா ரஷ்யா இடையே நெருக்கமான உறவு இருப்பதால் Ukraine-ல் பிரதமர் மோடி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனால் பிரதமர் மோடி Ukraine-ல் இருந்த 7 மணி நேரமும் சிறப்பு கமாண்டோ படையினர் அரண் போல பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடி 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் Ukraine ஆகிய நாடுகளுக்கு சென்றார். போலந்து நாட்டில் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அங்கிருந்து ரயில் மூலமாக Ukraine சென்றார். ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு நாடாக இந்தியா இருக்கிறது. இத்தகைய சூழலில் பிரதமர் மோடியின் Ukraine பயணம் சர்வதேச அளவில் வல்லமை மிக்க நாடுகளாலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. 10 மணி நேரம் ரயிலில் பயணித்து பிரதமர் மோடி Ukraine-க்கு சென்றார். Ukraine சென்ற பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி ஆற தழுவி வரவேற்றார். தொடர்ந்து இரு தலைவர்களும் சந்தித்து உரையாடினர். அப்போது இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை என்றும் அமைதியின் பக்கம் நிற்கிறது என்ற வலுவான மெசேஜையும் மோடி முன்வைத்தார். முன்னதாக Ukraine-ல் பிரதமர் மோடியின் பயண திட்டம் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்துள்ளது. பாதுகாப்பு கருதி இந்த முன்னேற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி Ukraine சென்றதும் அவருக்கு உற்சாக வரவேற்பு கிடைத்தது. Ukraine-ல் வசித்து வரும் இந்தியர்களை அவர் சந்தித்தார். அவர்களுடன் உற்சாகமாக கை கொடுத்தார். தொடர்ந்து கீவ் நகரில் உள்ள அமைதி பூங்காவில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மோடி மரியாதை செலுத்தினார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த சிறப்பு பாதுகாப்பு படையினர் புல்லட் ப்ரூஃப் ஷீல்டை தூக்கி பிடித்தபடி பிரதமர் மோடிக்கு பாதுகாப்பு அரண் போல நின்றுள்ளனர். தாக்குதல் முயற்சி ஏதேனும் நடைபெற்றால் அதை முறியடிக்கும் விதமாக முன்கூட்டியே SPG படையினர் உஷார் நிலையில் இருந்துள்ளனர். இந்திய பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதினுடன் மிக நெருக்கமான நட்பை கொண்டுள்ளார். இதனால் இந்தியாவுக்கு எதிரான மனநிலை Ukraine-ல் ஒரு தரப்பினர் இடையே நிலவுவதாக அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் தங்கள் கவலையை தெரிவித்துள்ளனர். இதையடுத்தே பிரதமர் மோடியின் பாதுகாப்பை ஹை அலர்ட் செய்யப்பட்டுள்ளது. Ukraine-ல் பிரதமர் மோடி இருந்த 7 மணி நேரமும் 60 SPG கமாண்டோக்கள் அரண் போல நின்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். பிரதமர் மோடி காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்த வந்த அமைதி பூங்கா என்பது திறந்த வெளியில் அமைந்துள்ளது. இதனால் அமைதி பூங்கா முழுவதும் பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு குழுவின் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. சிறப்பு பாதுகாப்பு படை இயக்குனர் ஆலோக் சர்மா தலைமையில் 60க்கும் மேற்பட்ட கமாண்டோ படை வீரர்கள் நவீன ரக துப்பாக்கியுடன் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். பிரதமர் மோடி Ukraine-ல் இருந்த 7 மணி நேரமும் சிறப்பு பாதுகாப்பு குழுவினர் தீவிர கண்காணிப்புடனும் விழிப்புடனும் இருந்துள்ளனர்.